இன்னைக்கு நம்ம Tamilnadu பசுமை பூமி இன்னைக்கு கேரளாவுல நம்ம கலாய்வு செய்யறோம். இதுல எத்தனை தென்னை மரங்கள் இருக்கு?
நாற்பத்
நாற்பத்தி ஒன்பது தென்னை மரம் இருக்கு. இப்ப அங்கிட்டு பாக்குறது ஆலியா. இந்த சின்ன கன்றுகள் நம்ம கேரளா ரகம். இப்ப இந்த ஆலியா ரகம் போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷம். இதுல இப்ப பசுமை பூமியை நம்ம தோட்டத்துக்கு கலாய்வு செய்ய வந்திருக்கிறோம். என்னென்ன பிரச்சனைகள் நீங்க அந்த தென்னை கன்றுகள்ல பேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
தென்னை எணிக்கிறது இல்லைங்க.
அதாவது நல்லா வளரல.
வளர வளர்றது இல்லை.
ம் அடுத்து வண்டுகடி, வெள்ளப்பூச்சி.
வண்டுகடி
ஒரு சில கண்டுகள் வளர்ந்திருக்கு, ஒரு சில கண்டுகள் அப்படியே சின்ன சின்னதா இருக்கு.
வளரல. ஆ
ஊடு பயிர் வந்து நேந்திரம், அதாவது யாத்தைன்னு சொல்லுவோம், அதுல நாட்டு நேந்திரம் வச்சிருக்கீங்க. இப்ப இந்த தென்னங்கண்டு ஏன் இந்த ஏரியாவுல வளரல அப்படிதானே கேக்குறீங்க. ஏற்கனவே போட்ட கண்டு எல்லாம் பட்டு போச்சு.
பட்டு
அந்த குருத்தினுடைய லென்த் அப்படியே குறைஞ்சு அப்படியே மஞ்சள் அடிச்சு அழுகி கண்ணு பட்டு போயிடுச்சு.
குறைஞ்சி
மொத்தம் இதுல எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது கண்டுகள்ல எத்தனை கண்டு இது வரைக்கும் பட்டு இருக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ள?
ஒம்பது ஒரு ப ஆ இருபதுக்குள்ள இருக்கும்.
ஒரு இருபது. காரணம் தண்ணி தேங்குது, அப்படிதானே?
ஆமாம்.